பாஜக கூட்டணியிலிருந்து விலகிய அதிமுக சிறுபான்மையினர் ஓட்டு வரவில்லை என்றே சொல்லி வெளியேறியது. அதனைத் தொடர்ந்து அதிமுக சந்தித்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்டாயம் கூட்டணிக்கு கட்சிகள் வரும், சிறுபான்மையினர் வாக்குகள் நமது பக்கம் திரும்பும், அதனை வைத்தே மீண்டும் சட்டமன்றம் தேர்தலை சந்திக்கலாம் என்று கணக்கு போட்ட நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக எதிர்பார்த்த மிகப்பெரிய கூட்டணியும் வரவில்லை, சிறுபான்மையினர் வாக்குகளும் திரும்பவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பரில் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் அறிவித்தனர். காரணம், அதிமுகவின் தலைவர்களை பாஜக மாநில தலைவர் Annamalai விமர்சித்து வந்ததன் காரணமே விலகியதாக கூறி வந்தனர். ஆனால் அதிமுகவை பாஜகவிலிருந்து வெளிக்கொண்டு வர வேண்டிய வேலையை சி வி சண்முகம் தான் தொடங்கியதாக பேச்சுக்கள் இருந்து வருகின்றது. ஆனால் சிறுபான்மையினர் ஓட்டுகள் கிடைக்கவில்லை, அதனால்தான் தோற்றோம் என முன்னாள் அமைச்சர்கள் C V Shanmugam, Jayakumar, K P Munusamy உள்ளிட்டோர் பகிரங்கமாக குற்றம் சாட்டினர். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் விஜயுடன் கூட்டணி வைக்க அதிமுக விரும்புவதாக தகவல் வெளியே வந்தாலும் விஜய் அதற்கு உடன்படவில்லை என்றே சொல்லப்படுகிறது. ஆனால் பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் பாஜக பக்கம் நின்று தேர்தலை சந்திக்க இருக்கும் நிலையில் அதிமுகவும் தற்போது கூட்டணி பெரியதாக இல்லை என்றும் இனியும் காத்திருக்காமல் கூட்டணி தொடர்பாக பாஜகவுடன் கூட்டணி மேற்கொள்ள காய் நகர்த்த தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் Jayakumar, K P Munusamy, C V Shanmugam, O S Manian போன்றோர் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் சிறுபான்மையினர் ஓட்டுகள் முழுமையாக திமுகவுக்கு சென்று அதிமுக கூட்டணி வழக்கம் போல தோற்றுவிடும் என கூறி வருகின்றனர். பாஜக கூட்டணியை விரும்பும் கொங்கு மண்டல தென் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் இந்த அச்சம் பெரிய அளவில் உள்ளது. அதனாலேயே எப்படியாவது பாஜகவுடன் கூட்டணி வைத்தாக வேண்டும் என கட்சி தலைமைக்கு அவர்கள் பல வழிகளிலும் எடுத்து சொல்லி வருகின்றனர். ஆனால் பழனிசாமி கொஞ்சம் யோசித்து மறுத்து வருகிறார். இந்நிலையில் கடந்த மாதம் கோவை வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுக நிர்வாகிகள் சிலர் ரகசியமாக சந்தித்துள்ளனர். அப்போது பாஜகவுடன் கூட்டணி வைக்க எங்களுக்கு விருப்பம்தான், ஆனால் சிறுபான்மையினர் ஓட்டுகள் கிடைக்காமல் போய்விடும் ஆபத்து உள்ளது என கூறியுள்ளனர். அதற்கு பதிலளித்த amitshah, சிறுபான்மையினர் ஓட்டுகள் இல்லாமல் தேர்தலில் வெல்ல முடியாது என்பது மாயை. அதை ஹரியானா, திரிபுரா, மகாராஷ்டிரா, ஒடிஷா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் பாஜக ஏற்கனவே நிரூபித்துள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை யார் தலைகீழாக நின்றாலும் சிறுபான்மையினர் ஓட்டுகள் திமுகவுக்கு தான் செல்லும். எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திலேயே சிறுபான்மையினர் ஓட்டுகளில் எழுபது சதவீதத்துக்கும் மேல் திமுகவுக்கு தான் கிடைத்தது. பாஜகவுடன் கூட்டணி வைத்தாலும் வைக்காவிட்டாலும் அவர்களின் ஓட்டுகள் அதிமுகவுக்கு கிடைக்காது. அந்த ஓட்டுகளை நம்பினால் அரசியலில் காணாமல் போய்விடுவீர்கள். திமுகவின் ஓட்டு வங்கியான சிறுபான்மையினர் ஓட்டு வரும் என காத்திருக்காமல் திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை எப்படி தங்கள் பக்கம் கொண்டு வர வேண்டும் என முடிவெடுங்கள் என கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை ஏற்று Edapadi பழனிசாமி சிந்திக்க தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது.